லட்சுணம் மேயார் குட்டு இவங்கள ரெண்டும் நீங்க இப்படி செரிப்பா சாப்பிடத் தொடங்கினீங்கன்னா உங்க ஸ்ரீரத்துல 8 விஷால் சக்தி சேரும். இருப்பில் 65 வயசுல இருந்தாலும் 25 வயது மாதிரி தரம் திரும்பி வரும். அந்த ரகசியத்தையே நான் இன்னைக்கு உங்களோட பகிரப் போறேன். வணக்கம் சகோதரிகளே. இன்னைக்கு நாம பேச போறது ரெண்டு மிகவும் சாதாரணமான உணவுப் பொருட்களை பற்றி. நம் வீட்டுக்கு சமையலறையிலே தினமும் கண்ணுக்கு படும் பொருட்கள். ஆனா அவங்களுக்குள்ள மறைந்திருக்கும் சக்தி சரியான முறையில எடுத்தா உடலோட பலவீனம், சோர்வு, தினமும் ஏறி போகும் தூக்கம், படிக்கட்டை ஏறும்போது ஏற்படும் மூச்சுத் திணறல், இப்படி எத்தனையோ பிரச்சனைகளையும் மெதுவா சரி செய்துவிடும். நீங்களும் எப்போதாவது இப்படி உணர்கிறீங்களா? காலை எழும்போது உடம்புல ஒரு சுறுசுறுப்பே இல்லாம இருக்கு. சிறிது வேலை செய்தாலே உடம்பு சோர்வாகிப் போகுது. மாலை வரும்போதுக்குள் ஆற்றல் முழுக்கையும் இழந்த மாதிரி. சிறு சிறு காலநிலை மாற்றத்துல கூட முதல்ல உங்களைத்தான் சளி, இருமல், தொண்டை கரகரப்பு பிடிச்சு கொள்ளுமா? இந்த கேள்விகள் உங்களுக்கு பொருந்தினா அதுக்கான தீர்வு விலை உயர்ந்த மருந்துகள்லயும் கிடையாது, வெளிநாட்டுல இருந்து வரும் சப்ளிமெண்ட்ஸ்லயும் கிடையாது. அது நம்ம சமையலறை அலமாரியிலேயே இருக்கு. ஒரு பழைய மரபு ரகசியம், நம்ம பாட்டி பாட்டன்கள் தெரிஞ்சிருக்கும் ரகசியம். ஆனா நாம இன்றைய வேகமான வாழ்க்கையில மறந்தது. ஆமா பெண்களே, இன்னைக்கு நான் பேசப்போவது லட்சுணம் பூண்டு மற்றும் நாட்டு வெல்லம் பற்றி தான். நீங்க நினைக்கலாம், அட பொண்ணே, பூண்டு வெல்லம் நாம தினமும் சாப்பிட்றது தானே, புதியதென்ன? ஆனா கேள்வி அது இல்ல. இந்த இரண்டையும் ஒரு ஓஷதி மாதிரி ஒரே சேர சரியான நேரத்துல சாப்பிடுவதை குறித்து நீங்கள் எப்போதாவது சிந்திச்சதுண்டா? இந்த இரண்டையும் சேர்த்து எடுத்தால் உங்க உடலுக்கு ஒரு அற்புதமான அமிர்தமா மாறிடும். பலவீனமா போச்சுன்னு நினைச்ச பலத்தையும் மீண்டும் கம்பீரமா கூட்டிட்டு வரும். உடலே 100 வயது வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்க உதவும் சக்தி இருக்கும். ஆனா எதுக்கு 99% பேரும் இந்த நுஸ்காவை முயற்சிக்க கூட பயப்படுறாங்க? ஏன்னா அவர்களுக்குள்ள ஒரு சந்தேகம், பூண்டு சூடான தன்மை, வெல்லமும் சூடு, ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா உடம்பு சூடு அதிகமாயிடுமோ, பித்தம் ஏறுமோ, முகத்துல பிம்பிள் வருமோ? இந்த பயம் சுத்தமாக புரியத்தக்க பயம்தான். அதனால தான் இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் முக்கியம். ஏன்னா இன்னைக்கு நான் பூண்டு வெல்லம் நல்லதுன்னு மட்டும் சொல்லப் போவதில்லை. நீங்க எந்த காலநிலையிலும், கோடை, மழை, சரத்து காலம், ஒரு அடிபக்க விளைவும் இல்லாம எப்படி எடுத்தால் பலன் அதிகமா கிடைக்கும்னு அப்படி ஒரு அறிவியல் அடிப்படையிலான முறையையும் சொல்ல போறேன். இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ள போறது இந்த சிகிச்சை பின்புலமான ஆயுர்வேத விஞ்ஞானம், இந்த இரண்டின் 5 அற்புதமான நன்மைகள். குறிப்பா குளிர்காலத்துல இது ஏன் ராம்பான சிகிச்சையா இருக்கும்? ஆயுர்வேதம்ல ஒரு கருத்து இருக்கு, அரை அறிவு நச்சு. அதனால உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆரோக்கியமாக வைக்கணும்னா இந்த தகவலை கவனமா கேளுங்க. சரி, இப்போ நம்ம பார்க்கலாமா பூண்டு வெல்லம் சேர்க்கை ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? 1. பூண்டு இயற்கையிலே கிடைக்கும் சக்தி மிகுந்த ஆன்டிபயாடிக். பூண்டு ஒரு சாதாரண மசாலா பொருள் இல்லை, அது ஒரு உயிரோட உள்ள மருந்து. பூண்டு பல் அப்படியே இருக்கும்போது அதோட சக்தி தூங்கும் நிலையில் இருக்கும். ஆனா நீங்க அதை பொடிச்சாலோ நறுக்கினாலோ அரைத்தாலோ அதுக்குள்ள இருக்கும் இரண்டு தனிப்பட்ட வேதிப்பொருட்கள் காற்றைத் தொடும்போது ஒரு புதிய ராசாயன கலவை உருவாகுது. அதுதான் அலிசின். இந்த அலிசின் தான் பூண்டோட துர்நாற்றத்துக்கும் அதோட 90% நன்மைகளுக்கும் காரணம். முக்கியமா நினைச்சுக்கோங்க, நீங்க பூண்டு பல்லை அப்படியே நீருடன் விழுங்கிட்டீங்கன்னா அலிசினோட ஒரு நன்மையையும் உங்களுக்கு கிடைக்காது. அதை செயலில் கொண்டு வர பூண்டை நறுக்கணும், பொடிக்கணும் அல்லது அரைக்கணும். எளிமையான மொழியில சொல்லணும்னா அலிசின் நம் உடலுக்கு ஒரு தனிப்பட்ட பாதுகாப்பு காவலன். கெட்ட கிருமிகள், வைரஸ்கள், இன்ஃபெக்ஷன்கள் எல்லாத்தையும் நேரடியாக அட்டாக் பண்ணும், உடலை டிடாக்ஸ் பண்ணும். 2 நாட்டு வெல்லம் உயிரோட இருக்கும் இனிப்பு பொக்கிஷம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, வெல்லமும் வெள்ளை சர்க்கரையும் ஒரே மாதிரி கிடையாது. வெள்ளை சர்க்கரை சுத்தமா மரித்த மாதிரி இருக்கும் பொருள், இனிப்பை மட்டும் தரும், போஷணம் ஒன்னும் தராது. ஆனா நாட்டு வெல்லம் இயற்கையிலேயே ராசாயணம் இல்லாம கிடைக்கும் உயிர் கொண்ட உணவு. வெல்லத்துல இருக்குது இரும்பு, ஐரன். உடலுக்கு புதிய ரத்தம் உருவாக்க மக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இவையெல்லாம் இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், எலும்புகளின் பலம் இவைகளை சமநிலையில வைக்க முக்கியமான தாதுக்கள். ஆயுர்வேதத்துல வெல்லத்தை சிறந்த ஜீரண நண்பன், ரத்தத்தை சுத்தப்படுத்தும் இயற்கை பியூரிஃபையர்னு சொல்றாங்க. சர்க்கரை மாதிரி ரத்த சர்க்கரைய திடீர்னு உயர வைக்காது. ஆனா வெல்லம் மெதுவா நிலைத்திருக்கக்கூடிய ஆற்றலை உடலுக்கு தரும். இப்போ சிந்திச்சு பாருங்க, பூண்டுல இருக்கும் ஆலிச்சின் ஒரு வீரசேனன் மாதிரி எதிரிகளை களைந்து விடும் சக்தி. வெல்லத்துல இருக்கும் இரும்பு புதிய ரத்தத்தை கட்டமைக்கும் சக்தி. இந்த இரண்டும் சேரும்போது என்ன ஆகும்? பூண்டுல இருக்கும் சல்பர் உடலுக்குள்ள தேங்கியுள்ள கழிவுகளை சுத்தம் செய்கிறது. வெல்லத்துல இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலை தினசரி நச்சு தாக்கத்திலிருந்து காப்பாற்றும். இவங்க இரண்டும் சேரும்போது இது ஒரு சாதாரண நுஸ்கா இல்ல, 10 மடங்கு சக்தி வாய்ந்த அதிசய டானிக்கா மாறிடும். உடலின் ஒவ்வொரு மூலையும் சென்று சுத்தம் செய்யும், பழுது பருப்பு செய்யும், பலத்தை மீண்டும் கூட்டும். இந்த நுஸ்காவோட நன்மைகள் ரொம்பதான். ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்காக இன்றைய காலத்துக்கு ரொம்பவே முக்கியமான 5 நன்மைகளை சொல்லப் போறேன். நம்பர் 1, ஜீரண மண்டலத்துக்கு முழு மாற்றம், பேட்டை சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு. இப்போ நம்ம காலத்துல எல்லா நோய்களுமே பேட்டிலேயே தொடங்குது.
கேஸ், அசிடிட்டி, செரிமான குறைவு, வயிறு பெருக்கு அல்லது வருடங்களாக இருக்கும் மலச்சிக்கல். பூண்டு நம் ஜீரண அக்னியை எழுப்பும். அதாவது உணவை பசிக்க வைக்கும் ஜீரண ரசுகளை செயல்படுத்தும். மற்றபடி வெல்லம் குடலுக்கு இயற்கையான ஈரப்பதம் கொடுக்கும். அதனால காலை நேர மலச்சிக்கல் உடனே சரியாகும். கனமான சாப்பாடு எடுத்தாலும் இந்த நுஸ்கா அதை எளிதா ஜீரணமாக மாற்றிவிடும். காலை பேட்டை நன்றாக சுத்தமான உட முழு நாளும் லேசா சுறுசுறுப்பா ஆற்றலோட இருப்பீங்க. நம்பர் 2, இதயமாகும் எஃகு போல பலமானது. ஹார்ட் அட்டாக், பிளாக்கேஜ் பாதுகாப்பு. இன்றைய வாழ்க்கை முறை, எப்பவும் எண்ணெய் வறுத்த உணவு, மன அழுத்தம் அனைத்திலும் பெரும் பாதிப்பு நம் இதயத்துக்கு. நம்ம இரத்த நாளங்களை நீர்க்குழாய்னு நினைச்சுக்கோங்க. காலப்போக்கில் எப்படி பைபுல உபச்சரம் தேங்குமோ அதே மாதிரி நம் இரத்த நாளங்களிலும் கெட்ட கொலஸ்ட்ரால் LDL அடைப்பு உருவாக்கும். பூண்டின் அலிச்சின் இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை உருக்கி கரைத்துவிடும். வெல்லத்துல இருக்கும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை இயற்கையாக கட்டுப்படுத்தும். இந்த சேர்க்கை இதயத்துக்கு ஒரு ராம்பான டானிக், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் அவற்றின் ஆபத்தை குறைக்கும். நம்பர் 3, நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படும். Immune system becomes a fortress. எனக்கு இம்யூனிட்டி குறைவு, உடனே காய்ச்சல், சளி, தொண்டை வலி, இது இன்னைக்கு எல்லாருமே சொல்றது. வீட்டிலோ ஆபீஸிலோ யாருக்காவது சளி வந்தா அடுத்த நாள் உங்களுக்கும் வந்துடுமா அப்படின்னா உங்க நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. பூண்டின் வைரஸ் பாக்டீரியா தடுக்கும் சக்திகள் இம்யூன் செல்களை காப்பாற்றி பலப்படுத்தும். இந்த நுஸ்காவை எடுத்தா காலநிலை மாற்றம், வைரஸ், சாதாரண ஃப்ளூ யாரையும் உடனே பிடிக்க விடாது. எளிதில் நோய்படும் பழக்கம் ரொம்ப குறையும். நம்பர் 4, சோர்வு, பலவீனம் மற்றும் அனீமியா முற்றிலும் குறையும். முழு நாளும் சோர்வா, கைகள் கால்கள் பலவீனமா, சிறிது வேலை செய்தால் தலை சுழலுதா? அதுக்கு பெரிய காரணம் ஹீமோகுளோபின் குறைவு. சிறப்பா நம் பெண்களுக்குள்ள மாதவிடாய் காரணமாக இரத்த குறைப்பு அதிகமா இருக்கும். ஹீமோகுளோபின் குறைந்தா உடலுக்குள்ள ஆக்சிஜன் குறையும், அதனால் சோர்வு அதிகரிக்கும் மற்றும் உடல் பலவீனத்துக்கும் காரணமா இருக்கும். வெல்லம் இரும்பு தாதுவின் இயற்கையான, தூய்மையான, எளிதில் உடல் எடுத்துக்கொள்ளக்கூடிய மூலமானது. இந்த நுஸ்காவை தினமும் எடுத்தா சில நாட்களிலேயே ஹீமோகுளோபின் அளவு உயரும். முகத்தில் இயற்கையான செம்மை வரும், உடல் பலம் அதிகரிக்கும், உள்ளிருந்து புதிய ஆற்றல் ஓட ஆரம்பிக்கும். நம்பர் 5, உடலின் ஆழ்ந்த சுத்தம், இயற்கை டிடாக்சிபிகேஷன். நாம ரோஜா வெளிப்புறம் சுத்தம் பண்ணிக்கிறோம். ஆனா என்ன ஆகுது? அந்த குப்பை, எண்ணெய், காரசாரம், ஜங்க் ஃபுட் சாப்பிடுறதால ரத்தத்துல, லிவர்ல தேங்கி கிடக்குது? லிவர் நம்ம உடலின் இயற்கை ஃபில்டர். ஆனா குப்பை அதிகமா தேங்கினா இந்த ஃபில்டர் முற்றிலுமா தடைபட்ட மாதிரி ஆகிடும். பூண்டும் வெல்லமும் இரண்டுமே பலமான இயற்கை டிடாக்சிபயர்கள். இவை லிவரை கிளர்வூட்டி ரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களை சிறுநீர், வியர்வை மூலமா வெளியே தள்ளிவிடும். ரத்தம் சுத்தமா இருந்தா முகத்தில இயற்கையான பொலிவு வரும். பிம்பிள்ஸ், தழும்புகள், தோல் பிரச்சனைகள் குறையும். இப்போ ரொம்ப முக்கியமான எச்சரிக்கைகள், குறைவா நினைக்காம கவனமா கேளுங்க. நம்பர் 1, அதிக பித்தம் அல்லது ஆசிடிட்டி இருக்கும் மக்கள் எப்பவும் நெஞ்சில் எரிச்சல், அரிப்பு அல்லது வயிற்றுக் காய்ச்சல், அல்சர் உள்ளவர்களானா அப்படின்னில் இந்த நுஸ்காவை தவிர்க்கணும். ஏன்னா இது உடலில பித்தத்தை அதிகப்படுத்தும். நம்பர் 2, நீரிழிவு, டியபிட்டிஸ் உள்ளவர்கள் வெல்லம் சர்க்கரையை விட நல்லது. ஆனா அதுல சர்க்கரை இருக்கு. அதனால நீரிழிவு உள்ளவர்கள் டாக்டர் ஆலோசனை இல்லாம இந்த நுஸ்காவை தொடங்கக்கூடாது. நம்பர் 3, கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்கள் கர்ப்பத்தின் முதல் மாதங்களில் பூண்டின் சூடு அதிகமா இருக்கும். அது பாதிப்பு செய்ய வாய்ப்பிருக்கிறது. அதனால கர்ப்பிணி பெண்கள் டாக்டரை பேசாம இந்த நுஸ்காவை எடுக்கக்கூடாது. நம்பர் 4, பிளட் தினர் மருந்துகள் எடுத்துக்கொள்பவர்கள் உங்கள் உடல் ரத்தத்தை பன்னீர் மாதிரி மெல்லியதாக்கும் எஸ்பிரின், வோர்ஃபெரின் மாதிரி மருந்துகள் எடுத்துக்கிறீங்களா? அப்படியென்றால் இந்த நுஸ்கா வேண்டாம். ஏன்னா அந்த பூண்டு தானே ரத்தத்தை மெல்லியதாக்கும். இவை இரண்டும் சேர்ந்தா அதிக இரத்த கசிவின் ஆபத்து இருக்கலாம். நம்பர் 5, அறுவை சிகிச்சைக்கு முன் எதுவேனும் அறுவை சிகிச்சை இருக்குன்னா குறைந்ததால் 15 நாட்களுக்கு முன்னாடியே இந்த நுஸ்காவை நிறுத்தணும். இப்போ நண்பர்களே, வீடியோவின் மிக முக்கியமான பகுதிக்கு வர்றோம். நீங்க நீண்ட நாளா எதிர்பார்த்த பகுதியில் இந்த சூடு தன்மை கொண்ட பொருட்களை 3 காலத்துல 3 சீசன்ஸ் எப்படி எடுத்துக்கணும்? அடிப்படை தயாரிப்பு முறை: பூண்டு பற்களை எப்பவும் நேரடியாக விழுங்காதீங்க. எப்பவுமே கத்தி கொண்டு நறுக்கவும் அல்லது மெதுவா நசுக்கவும். அத 5 நிமிஷம் காற்றில வச்சிருக்கணும். அதுல இருக்கும் அலிசின் முழுதுமா செயல்படும். அதுக்கப்புறம் ஒரு சிறிய வெல்லத்துண்டுடன் கலந்து மெதுவா மென்று சாப்பிடணும். நம்பர் 1, குளிர்காலம், நவம்பர் முதல் பிப்ரவரி. இந்த நுஸ்காவை எடுக்க சிறந்த காலம் குளிர்காலம். ஏன் தெரியுமா? இந்த காலத்துல நம் ஜீரண அக்னி மிகவும் வலிமையானது. உடல் சூடு தரும் உணவுகளை சுலபமாக பசிக்க முடியும். குளிர்காலத்தில் உடலுக்குள் சூடு, ஆற்றல் தேவை. இந்த நுஸ்கா அதை கொடுக்க மாஸ்டர். குளிர்ந்த காலத்துல சளி, இருமல், மூட்டு வலி அதிகமா வரும். இந்த நுஸ்கா இரண்டுக்கும் சிறந்த மருந்து மாதிரி பாதிக்கும். குளிர்காலத்தின் கூடுதல் நன்மைகள்: 1, மூட்டு வலிக்கு நிவாரணம். குளிரால் ரத்தம் கெட்டியான மாதிரி ஆகும். உடலில வாயு வாட்டா அதிகரிக்கும். அதனாலே மூட்டுகள் கடினமா வலியா இருக்கும். பூண்டின் இயற்கை அணி அந்துருமின் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை. இது உடலில் கடினமா சுருங்கிய மூட்டுகள் வலியும் வீக்கத்தையும் குறைக்கும்.
2. காய்ச்சல், இருமல் மற்றும் ஆஸ்துமா நிவாரணம். பூண்டு புகையிலை மூச்சுக் குழாய்களில் சிக்கிய இருமலை உரிக்க உதவும். வெல்லம் தொண்டையை அமைதிப்படுத்தும். இந்த நுஸ்கா ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாகும். 3. உடலின் இயற்கை சூடுபேயாலியானது. இந்த நுஸ்கா உடல் வெப்பத்தை சமநிலையில வைத்துக் கொள்ளும். உங்களுக்கு திடீரென குளிர் உணர்வு குறையும். குளிர்காலத்தில் எடுத்துக்கொள்ளும் முறை மற்றும் அளவு. பூண்டு 1 முதல் 2 பெரிய பற்கள், வெல்லம் 10 முதல் 15 கிராம் ஒரு சிறிய துண்டு. நேரம் காலையில் உணவு முன் அல்லது காலை உணவுக்கு அரை மணி நேரம் முன்பு. குளிர்கால எடுத்துக்கொள்ளும் முறை மிகவும் பயனுள்ள முறை 1. பூண்டை நசுக்கி வெல்லத்துடன் கலந்து மெதுவா மிளக்கி சாப்பிடவும். மேலும் ஒரு கண்ணாடி வெந்நீரை குடிக்கவும். முறை 2. பூண்டின் கசப்பு பிடிக்காதவர்களுக்கு சிறிது நாட்டு நெய் சேர்த்து மெதுவாக வதக்கவும். பழுப்பு கூடாமல் வதக்க வேண்டும். பிறகு வெல்லத்துடன் சாப்பிடவும். நம்பர் 2. கோடை, மார்ச் முதல் ஜூன். இங்கு பலர் தவறுகிறார்கள். குளிர்காலம் மாதிரி தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா கோடை காலத்தில் உடலில் ஏற்கனவே அதிக சூடு இருக்கிறது. ஆனா இதை நிறுத்த வேண்டியதில்லை. அளவை குறைக்கவும். பூண்டு அரை பர், வெல்லம் 5 முதல் 6 கிராம் ஒரு சிறிய தேக்கரண்டி. நேரம் காலையில் உணவு முன் மட்டும். மதிய வெப்பத்தில் எப்போதும் எடுத்துக்காதீர்கள். கோடை குறிப்புகள். இந்த நுஸ்காவை எடுத்த 15 முதல் 20 நிமிடங்களுக்கு பிறகு உடல் வெப்பத்தை சமநிலைப்படுத்த சிறிது குளிர்ச்சி உணவு எடுத்துக்கொள்ளவும். நெய், வெறியாணி சாறு, குளிர்ந்த தயிர், ரோஜா குழம்பிய பால், தேங்காய் தண்ணீர் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டாம். வாரத்தில் 2 முதல் 3 முறை போதும். நம்பர் 3. மழைக்காலம், ஜூலை முதல் அக்டோபர். இந்த காலத்தில் ஜீரண சக்தி மிகவும் குறையும். விரைவான தொற்று ஏற்படும் அபாயம் அதிகம். அளவு: பூண்டு ஒரு சிறிய பர், வெல்லம் 7 முதல் 10 கிராம், கோடை விட கொஞ்சம் அதிகம், குளிர்காலம் விட குறைவாக. நேரம்: காலையில் உணவு முன். மழைக்கால குறிப்புகள். இந்த நுஸ்கா ஜீரண அக்கினியை நிலைத்திருப்பதற்கும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை தயாராக்கவும் உதவும். மேலும் வயிற்றில் வாயு, செரிமான பிரச்சினைகள், பலவீனம் போன்றவை ஏற்படாமல் இருக்க உதவும். முடிவில் நண்பர்களே, நம் சமையலறையில் மறைத்து வைக்கப்பட்ட அற்புதமான ஆயுர்வேத பொக்கிஷம் வெல்லம் மற்றும் பூண்டு. இன்று நாம அதன் நன்மைகள் மட்டும் இல்லாமல் 3 காலங்களில் எடுக்கும் சரியான மற்றும் அறிவியல் முறையிலையும் கற்றுக்கொண்டோம். குறிப்பு: ஆயுர்வேதம் மெதுவாக செயல்படும், ஆனா அதன் தாக்கம் நீண்ட காலத்திற்கு நிலைக்கும். இது 2 நாள் ஜோடி மாதிரி மாயை மாத்திரை அல்ல. உங்கள் உடல் பிராகிருதி, வாதம், பித்தம், கபம் புரிந்து கொண்டு தொடங்குங்கள். எந்த ஒரு அசௌகரியமும் ஏற்பட்டால் உடனே நிறுத்துங்கள்.
இந்த தகவல் உங்கள் குடும்பத்தின் வாழ்வில் நற்பெயர் மாற்றத்தை கொண்டு வருவதாக நம்புகிறேன். இந்த நுஸ்காவை எடுத்து வர இருக்கிறீர்களா அல்லது ஏற்கனவே தொடங்கி இருக்கிறீர்களா? உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிரவும், நான் படிக்க ஆசைப்படுகிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம், புதிய தலைப்புடன். அதுவரை நலமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் மற்றும் எப்போதும் மகிழுங்கள்.